கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசலில் பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நபர் கவின் என்ற நபர் முப்பத்து நான்கு வயது இளைஞரும் உயிரிழந்திருக்கிறார். இதனால் பலி எண்ணிக்கை நாற்பதை அடைந்திருக்கிறது. கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற முப்பத்து நான்கு வயது நபர் உயிரிழந்தது தொடர்பாகவும் இந்த பலி எண்ணிக்கையானது நாற்பதை அடைந்திருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. இதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற முப்பத்து நான்கு வயது நபர் உயிரிழந்திருக்கிறார். இது அண்மை செய்தியாகவும் கிடைத்திருக்கிறது. இதனால் பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. கரூரில் Vijay பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்ற முப்பத்து நான்கு வயது நபர் உயிரிழந்திருக்கிறார். இது குறித்தான விவரங்களுடன் செய்தியாளர் மாணிக்கம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மாணிக்கம், விவரங்கள்.
துன்ப செய்திக்கு மேலாக அடுக்கடுக்கான துன்ப செய்தியாக மேலும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. முப்பத்தி ஒன்பதாக இருந்த பலி எண்ணிக்கை தற்பொழுது நாற்பதாக உயர்ந்திருக்கிறது என்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி நான்கு வயதான கவின் என்ற பெயர் இருக்கக்கூடியவர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்து வந்தார். தற்பொழுது அவருக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை பலனளிக்காமல் அவர் உயிர் இழந்திருப்பதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பலி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதிலிருந்து நாற்பதாக உயர்ந்திருக்கிறது. மேலும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கான சிகிச்சைகளை வழங்கி வருவதாகவும் அவர்களுக்கான அந்த பாதுகாப்பாக அவர்கள் மீட்டு வருவதற்கான அனைத்து முயற்சிகளும் மருத்துவர்கள் மேற்கொண்டு வருவதாக சொல்லக்கூடிய சூழல்ல தற்பொழுது மருத்துவ சிகிச்சையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் உயிரிழந்திருக்கிறார். இதன் மூலமாக பலி எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்திருக்கிறது.
கவின் என்பவருக்கு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வந்த நிலையில அந்த சிகிச்சைகள்ல பலன் என்பது அவருடைய உடலுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் உடல் மருத்துவ அவருடைய கொடுக்கக்கூடிய சிகிச்சையை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழலில் மருத்துவர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் பலனளிக்காமல் அவர் உயிரிழந்திருப்பதாக தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய உடல் இன்றைய தினமே உடற்கூறாய்வு செய்யப்பட்டு அவருடைய உடல்கள் வழங்கப்படும் என்ற தகவலும் சொல்லப்பட்டிருக்கிறது. தவெகனுடைய தலைவர் Vijay அவர்கள் கரூரில் மேற்கொண்ட அந்த பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தி ஒன்பது நபர்கள் உயிரிழந்ததாக சொல்லப்பட்ட நிலையில தற்பொழுது மேலும் ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர் உயிரிழந்ததனால் பலி எண்ணிக்கை நாற்பதாக அதிகரித்திருக்கிறது. இது மேலும் அதிகரிக்க கூடாது என்ற ஒரு அச்சமும் அனைவரிடம் இருக்கக்கூடிய சூழல்ல தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடியவர்களை தொடர்ந்து கண்காணித்து தீவிரமான மருத்துவ கண் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கான ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அரசு சார்பில் முதலமைச்சர் நேரடியாக களத்திற்கு வந்து பார்வையிட்டிருக்கிறார். உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டிருக்கவுடன் உரையாடி நடந்தது என்ன என்பதை கேட்டறிந்து அவர்களுக்கு தனது ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். அதே போன்று துணை முதல்வரும் வந்து பார்வையிட்டிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் வந்து பார்வையிட்டிருக்கிறார். அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்வையிட்டிருக்கின்றனர். தவெகவை சார்ந்தவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக தங்கள் இருக்கக்கூடிய ஐயப்பாடுகளை நீதிமன்றத்தின் மூலமாக களைவதற்காக நீதிமன்றத்தின் வாசலை நாடி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தவெகனுடைய தொண்டர்கள் ஆற்றொணா துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். உயிரிழந்த குடும்பத்தினர் மட்டுமல்லாது தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த பலியை எண்ணிக்கை உயர்வதை கண்டு ஒரு மனம் வருந்தக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது. நேற்று தினம் ஆரவாரம், பாடல், கொண்டாட்டம் என மிக உற்சாகமாக இருந்த திருச்சி வேலுச்சாமிபுரம் இன்றைய தினம் ஒரு மயான பூமி போல ஒரு காட்சியளிக்கிறது. அந்த இடத்தில் நேற்றைய தினம் பிரச்சாரத்துக்கு Vijay வருவதற்கு முன்பாக கூடியிருந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கை அனுமதிக்கப்பட்ட அல்லது எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட அதிகம் என்று சொல்லப்படுகிறது. காவல்துறையிடம் தவெகவினர் அந்த பிரச்சாரத்துக்கு வரக்கூடிய எண்ணிக்கை பத்தாயிரமாக இருக்கும் என்று எதிர்பார்ப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் வந்திருக்கக்கூடியவர்கள் எண்ணிக்கை என்பது முப்பதாயிரமாக இருந்திருக்கிறது என்ற தகவல் சொல்லப்படுகிறது. Vijay வருகை என்பது பன்னெண்டு மணி அளவில் இருக்கும் என்று தவெகவினுடைய சமூக வலைதள பக்கத்தில் கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஆனால் Vijay வரக்கூடுவதற்கான நேரம், அனுமதி கேட்கப்பட்டிருந்த நேரம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளாக அவர் பரப்புரை மேற்கொள்வார் என்று அனுமதி கோரப்பட்டிருக்கிறது. அனுமதி கோரப்பட்ட நேரத்தில் தான் Vijay பரப்புரை மேற்கொண்டால் என்றாலும் கூட அவர் வரக்கூடிய நேரத்தை முன்கூட்டியே கூடு அறிவித்ததனால், அதாவது அவர் வரக்கூடிய நேரத்துக்கு முன்னா முன்னரே அவர் வருவார் என்று சொல்லிய ஒரு தவறான தகவலால் முன்கூட்டியே பலர் அந்த இடத்திற்கு வந்து கூடியிருந்ததாகவும் அதனால் கூட்ட நெரிசல் மேலும் அதிகரித்ததாகவும், அது மட்டுமில்லாது Vijay யை பார்க்க வரக்கூடியவர்கள், அழைத்து வரக்கூடிய கட்சி தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் அழைத்து வரக்கூடியவர்கள் என்று மட்டும் இல்லாது பொதுமக்களாக தன்னார்வலாக பலர் Vijay யை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் அவர் வரக்கூடிய வழிகளில் அவரோடு இணைந்து அவர் வாகனத்தை பின்தொடர்ந்து வரக்கூடியதெல்லாம் பார்த்திருந்தோம். அந்த அளவுக்கு கூட்டம் நேரம் ஆக ஆக Vijay பரப்புரை செய்வதற்கு முன்பாகவே அனுமதிக்கப்பட்ட எதிர்பார்க்கப்பட்ட அளவை விட அதிகரித்திருந்த சூழலில் திருச்சி வேலுசாமிபுரத்தில் அங்கு இருக்கக்கூடிய நின்றிருந்திருக்கக்கூடியவர்கள் மீது கூட்ட நெரிசலில் சிக்கி கீழே விழுந்தவர்கள் மிதிப்பட்டும், அதே போன்று கூட்டத்தால் மூச்சுவிட முடியாமல் சிரமப்பட்டவர்கள் மயங்கி விழுந்தும் சிலர் அதே இடத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் கூட தகவல் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து மருத்துவமனைக்கு நேற்று தினம் கொண்டு செல்லப்படும் பொழுது முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு வரும் முன்னரே உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற தகவல் நேற்று தினம் பேரிடியாக இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக அனைவருடைய மனதிலும் இறங்கியிருந்த சூழல்ல பலி எண்ணிக்கை உயராது உயரக்கூடாது என்று அனைவரும் வேண்டிக் கொண்டிருந்த நேரத்தில் பலி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பது என்று நிலை பெற்றது. ஆனால் அந்த நிலையும் தற்பொழுது மாற்றத்துக்கு உள்ளாகி பலி எண்ணிக்கை நாற்பதாக மாறியிருக்கிறது. கவின் என்ற முப்பத்தி நான்கு வயது இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். தவெகவினுடைய பரப்புரை என்பது அரசியல் வரலாற்றில் தேர்தல் பரப்புரைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய எந்த கட்சி கூட்டத்திற்குள்ளாகவும் இத்தனை நபர்கள் சிக்கி உயிரிழந்த என்ற வரலாறு இல்லாத அளவில் சூழலில் தவெகவினுடைய பரப்புரை ஒரு வரலாற்றில் ஒரு துன்பியல் நிகழ்வாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. மேலும் இந்த நிலையை அறிந்திருக்கக்கூடிய தவெகவினுடைய தலைவர் Vijay நேற்றைய தினம் திருச்சி விமான நிலையத்துக்கு வருவதற்கு முன்பாகவே கரூரிலிருந்து புறப்பட்டு திருச்சி விமான நிலையம் வந்து அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்புவதுதான் அவருடைய வழக்கமான திட்டம். இந்த சூழல்ல அவர் கரூரிலிருந்து புறப்பட்டு பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு திருச்சி வருவதற்கு முன்பாகவே இந்த நிகழ்வு தொடர்பான விவரங்கள் Vijay க்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் இந்த விவகாரங்களை கேட்டு ஆற்றொணா துயரத்துக்கு ஆழ்ந்ததாகவும் அவரை சுற்றிருக்கக்கூடிய தலைமை நிர்வாகிகள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை கேட்க முடிந்தது. அந்த கருத்துக்களை பிரதிபலிக்கும் வகையில் Vijay யும் அவருடைய சமூக வலைதள பதிவில் நேற்றைய தினம் இரவே ஒரு ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அந்த பதிவுல அவருடைய இருதயம் பிளக்கக்கூடிய அளவிலான சொல்லனா துயரத்தை அவர் அடைந்ததாக தெரிவித்து அவருடைய வலியை பகிர்ந்திருந்தார். மேலும் ஆறுதல் சொல்லக்கூடிய நிலை அவருக்கே இருக்கக்கூடிய சூழல்ல அவர் அவரை சார்ந்து வந்த, அவரை நம்பி இருக்கக்கூடிய, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு தனது ஆறுதலை தெரிவித்திருந்தார். இந்த சூழல்ல இன்றைய தினம் Vijay அவருடைய இரங்கல் குறிப்பை வெளியிட்டிருந்தார். அதில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதி உதவியும் Vijay அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த சூழல்ல தவெகவினுடைய மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது ஒரு விபத்து என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டாலும் கூட இது மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிலான ஒரு நிகழ்வாக மாறியிருப்பதனால் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தவெக சார்பில் கரூரில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக அனுமதி கடிதம் கொடுத்தவர்கள் மீது வழக்கு பதிவு நான்கு பிரிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விசாரணை நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கூடிய நிலையில இதுபோல் ஒரு கூட்ட நெரிசல் வருங்காலங்களில் ஏற்படக்கூடாது என்ற நோக்கத்தில் அரசுக்கு உரிய விளக்கங்களையும் விசாரணை மேற்கொண்டு வழங்குவதற்கான ஒரு அறிக்கையை வழங்குவதற்காக ஒரு நபர் ஆணையமாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் தற்பொழுது விசாரணை தொடங்கியிருக்கிறது. அந்த ஆணையத்தினுடைய தலைவர் அருணா ஜெகதீசன் அவர்கள் சென்னை விமான நிலையத்திலிருந்து திருச்சி சென்று அங்கிருந்து கரூர் செல்ல இருக்கிறார். அதற்காக அவர் இன்றைய தினம் திருச்சி விமானம் செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து அவர் அங்கு செல்லக்கூடிய நேரத்தில் விசாரணை தொடங்குவார். அதே போன்று ஏற்கனவே உள்ளூர் காவல்துறையினர் சம்பவம் நடந்த திருச்சி வேலுச்சாமி பகுதியில சம்பவம் நடந்திருக்கக்கூடிய பகுதிகளை சுற்றி நோக்ராஸ் என்ற அந்த வரையறுத்திருக்கக்கூடிய நிகழ் காணொலிகளை பார்க்க முடிந்தது. தொடர்ந்து விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என்பது தற்பொழுது பலர் சொல்ல கேட்க முடிகிறது. தன் தாய் கண் முன்னே தொலைந்து போனது, தாயுடன் விஜயனுடைய பரப்புரைக்கு சென்றவர் திரும்பி வரும்போது தானாக தனியாக வருகிறேன் என்று சொல்லக்கூடிய அழக்கூடியவர்களையும், இந்த திருமணத்துக்கு நிச்சயம் செய்யப்பட்டு தங்கள் ஊருக்கு வரக்கூடிய தலைவர் விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் சென்ற கல்யாணமாக காத்திருந்த ஒரு தம்பதியினர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.